ஸோ இப்போ GERD-ல ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க American College of Gastroenterology, what is the teaching? First patient எதுக்காக ஒரு டாக்டர்கிட்ட போறாங்க? நெஞ்சு எரியுது, எதுக்கழிச்சு வருது, நெஞ்சு கரிப்பு வருது. ஃபர்ஸ்ட் அந்த சிம்டம்ஸை ட்ரீட் பண்ணுங்க. மருந்துகள் கொடுக்கலாம், உணவு முறைகளை சொல்லி கொடுக்கலாம். ஸோ இப்போ உணவு முறைகள்னு எடுத்தீங்கன்னா life style modification. So first வந்து இந்த காஃபி குடிக்கிறத குறைச்சிக்கலாம், டீ குடிக்கிறத குறைச்சிக்கலாம், மதுபானங்கள் அருந்ததை நிறுத்தலாம், புகைப்பிடித்தலை நிறுத்தலாம், சாக்லேட்ஸு, கோகோ ப்ராடக்ட்ஸு, ஆரஞ்சு, இது எல்லாத்துலேயுமே வந்து இந்த சிட்ரிக் ஆசிட், வேனிலின் இதெல்லாம் இருக்கிற கண்டென்ட்ஸ், அப்புறம் வந்து நிறைய masala items, fried food, bonda, bajji, vada, samosa, எண்ணெய் பொருட்கள், இது எல்லாமே வந்து எதுக்களிப்பை இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம ஆர்மி ஸ்டைலில் டோட்டலாக எல்லாத்தையும் கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க, குறைச்சிக்கலாங்க. அது எஸ்பெஷலி இந்த ரீஃப்ளக்ஸ் இருக்கிறவங்க அதெல்லாம் குறைச்சிட்டா நல்லது. அது மட்டும் இல்லாமல் நைட்டில் வந்து சாப்பிட்டு தூங்குறது, சாப்பிட்ட உடனே தூங்குறது, நிறைய சாப்பிட்டு தூங்குறது, இதெல்லாம் பண்ணோன்னா எல்லாமே மேலே வரும். அடுத்தது கட்டில வந்து 6 இன்ச்சு உயர்த்தி கொடுக்கலாங்க. தலை மேலே கால் கீழே அப்படி சரிவா படுக்கும்போது நைட்ல எதுவும் மேலே வராது. ஸோ இதெல்லாம் பண்ணலாம். உணவு. அடுத்தது வந்து உடம்பு குண்டா இருக்குமா, தொந்தி இருக்கா, அதெல்லாம் குறையுங்க. அப்போ வந்து ரீஃப்ளக்ஸ் குறையும். ரீஃப்ளக்ஸ்னால இந்த தொந்தியில் இருக்கிற இந்த ஹார்மோன்ஸ் TNF alpha, interleukin 6 எல்லாம் சுரக்குது. அதெல்லாம் போய் நேராக உணவு குழாய் புண்ணு பண்ணும். தொந்தி இருக்கிறவங்க, குண்டா இருக்கிறவங்க போய் எடையை குறைச்சாலே ஓரளவு எதுக்களிப்பும் குறையுது அப்படின்னு காட்டியிருக்காங்க. அடுத்தது ஹெலிகோபாக்டர் பைலோரைன்னு ஒரு பாக்டீரியா இருக்கு. அது இரைப்பையிலிருந்து நிறைய ஆசிடையும் கேஸையும் உற்பத்தி பண்ணிட்டே இருக்கும். அந்த வால்வ் லூஸா இருந்தா எல்லாம் மேலதான் வரும். அப்ப அந்த ஹெச் பைலோரியை அழிச்சாலே நமக்கு வந்து ஆசிட் கேஸ் குறைஞ்சிரும். அப்பவும் எதுக்களிப்பு குறையும். ஸோ இதுக்கப்புறமா அந்த எதுக்களிப்பு வந்துட்டே இருந்தா நிறைய டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க உணவு குழாயில. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் நெஞ்செரிச்சல், நெஞ்சு கரிப்போட வராங்க. ஆனா சிலர் வந்து பல்லு கூச்சம் இருக்குங்க, உள்காதுல போய் கொயின்னு சத்தம் கேட்குதுங்க, சில சமயம் தலை சுத்துதுங்க, தொண்டையில வந்து கட்டை போட்டு அழுத்துற மாதிரி இருக்கு, தொண்டையில வந்து கபம் இருக்கிற மாதிரி இருக்கு, இருமல் வந்துட்டு இருக்கு, இழப்பு வருது, மூச்சு திணறல் வருது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ். நிறைய பேர் செஸ்ட் பெயினோட வராங்க. ஹார்ட் அட்டாக்னு நினைப்போம். இசிஜியும் அண்ட் ட்ராப்டி அதை பார்த்துட்டு எக்கோ பார்த்துட்டு அப்புறம் தான் அடுத்து ஓ ஓகே இது ஹார்ட் இல்லை, இது because of food pipe. ஏன்னா அந்த உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கும் ஒரே நரம்பு சப்ளைங்க, C3 4 5. இந்த ஷோல்டர் ஆர்ம் எல்லாத்துக்கும் அதே C3 4 5 தான். அப்போ ஹார்ட் அட்டாக் வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ரீஃப்ளக்ஸ் வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்தது வந்து அது ஒன்றும் இல்லைன்னா அடுத்து வந்து ரீஃப்ளக்ஸ் டிசீஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக மருந்து மாத்திரைகள் ஆரம்பிக்கணும். ஸோ இதுல வந்து அமிலத்தை குறைக்கிற மருந்தும் எதுக்கழிச்சு வர தடுக்கிற மருந்தும் இன்னைக்கு வந்து அழகா எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. 10 ஆண்டுகளுக்கு அந்த புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ் அப்படின்னு சொல்ற மருந்துகள் வந்து சேஃப்டி வந்து ஹஸ் பின் ப்ரூவன். இது வந்து potassium channel acid blocker PCAB அப்படிங்கிற மருந்து வந்திருக்கா, வானப்ரசான் அப்படிங்கிற மாலிக்யூல், அதுவுமே நல்லா வேலை செய்யுது. எஸ்பெஷலி நைட்ல வர ஆசிட் ரீஃப்ளக்ஸை கண்டிப்பா தடுக்குது. கடைசியா மருந்தும் ஒர்க் பண்ணாம கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. It's called refractory GERD. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாங்கள் எண்டோஸ்கோப் வழியாக போய் வாய் வழியாவே we do எண்டோமியூகோசல் ரிசெக்ஷன் EMR அப்படிங்கிற ஒரு டெக்னிக்ல ஸோ இது வந்து பண்ணோன்னா நம்ம அந்த வால்வு வந்து டைட் ஆகிடும். அப்போ எதுக்களிப்பு குறையும். சிலருக்கு ஹைட்டஸ் ஹெர்னியா மாதிரி ஆணு வாய் திறந்துட்டு இருக்கும் அந்த LES நான் சொன்ன மாதிரி, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு லாப்ராஸ்கோப் நுண்துளை கருவி மூலம் போய் அந்த வால்வை டைட் பண்ணிக்கலாம். அதனால நெஞ்செரிச்சல் வந்தா கண்டிப்பா டாக்டரை அணுகி அதை என்ன பண்றதுன்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஃபேமிலியில யாருக்காவது ஃபுட் பைப்ல கேன்சர், உணவு குழாய் கேன்சர், புத்துநோய் அல்லது இரைப்பை கேன்சர்லாம் இருந்தா கண்டிப்பா எண்டாஸ்கோப் பரிசோதனை அப்படிங்கிறது எல்லா குடும்ப உறுப்பினர்களுக்கும் முக்கியம். ஏன்னா ஜீன்ஸ் வழியாவே இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ரீஃப்ளக்ஸ் டிசீஸே ஜீன்ஸ் வழியாக தான் வருதுன்னு சொன்னேன். அதனால நம்ம வந்து பெற்றோர்களை மாற்ற முடியாது. அட்லீஸ்ட் நம்ம habits, food habits, life style இதெல்லாம் மாத்திக்கலாம் இல்லைங்களா? நெஞ்செரிச்சலோட கண்டிப்பா கஷ்டப்படாதீங்க. அதுக்கு இந்த நவீன மருத்துவ யுகத்தில் உறுதியாக தீர்வுகள் இருக்கின்றன என்பதை நான் தெளிவாக உங்களிடம் ஷேர் செய்வதில் மகிழ்கின்றேன். நன்றி. அன்புடன் விஜி மோகன் பிரசாத்.